அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த வீடியோ பதிவில் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமுறையில் அல்லாஹு தாலாவை நினைவு கூற சொன்ன திருக்குரான் வசனங்களையும் திக்ர்கள் செய்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய ஹதீஸ்களையும் சில முக்கியமான திக்ருகளையும் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதனை நாம் பார்த்து கேட்டு நாம் வாழ்வில் கடைபிடித்து அல்லாஹு தாலாவின் திருப்பொருத்தத்தை அடைய அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நபியே, நீர் உம் மனதிற்குள் மிக்க பணிவோடும் அச்சத்தோடும் சொல்லில் உரத்த சப்தமின்றி காலையிலும் மாலையிலும் உம் இறைவனை நீர் நினைவு கூர்வீராக. அவனை மறந்து விட்டிருப்போரில் ஒருவராக நீர் இருக்க வேண்டாம். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்யுங்கள். அல் குரான். ஆகையால் நாம் அன்றாட வாழ்வையில் தினமும் அல்லாஹு தாலாவை காலையும் மாலையும் திக்ர் செய்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைவோம். ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா கூறுகிறான், எப்பொழுது ஒரு மனிதன் தான் உதட்டை அல்லாஹ்வின் திக்ருக்காக அசைக்கிறானோ அப்போது நான் அவனிடத்தில் இருக்கிறேன். நூல் புகாரி. சுபஹான் அல்லாஹ். நம்மளுடைய உதட்டை அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு அசைத்து அசைத்திருப்போம். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைவோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். ஹஜ்ரத் அப்துல்லா பின் புஷர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தில் நிறைய கட்டளைகள் இருக்கின்றன, நான் உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளத்தக்க ஒரு விஷயத்தை சொல்லித் தாருங்கள் என்று கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய திக்ரிலேயே உன்னுடைய நாவை ஈரமாக இருக்கவை என பதில் கூறினார்கள். நூல் திருமதி. ஆகையால் நாம் அன்றாட வாழ்வில் நாம் வேலை செய்து கொண்டிருக்கும் போதே அல்லாஹ்வை திக்ரு செய்யலாம். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று நாம் வேலையில் ஈடுபட்டிருக்கும் போதே நாம் செய்யும்போது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சுபஹான் அல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று நான் கூறுவது சூரியன் எதன் மீது உதிக்கிறதோ அத் அதனை விட மிக பிரியமானதாகும். நூல் முஸ்லீம். ஹஜ்ரத் அபு மூசா அஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தாஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்பவனுக்கும் செய்யாதவனுக்கும் உள்ள உதாரணம் உயிரோடு இருப்பவனுக்கும் மரணித்தவனுக்கும் ஒப்பாகும். நூல் புகாரி. அல்லாஹ் அக்பர்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களுக்கு ஒரு அமலை அறிவிக்கட்டுமா? அது உங்களின் எல்லா அமல்களை விடவும் சிறந்தது, உங்கள் அந்தஸ்துகளை மிகவும் அதிகப்படுத்தக்கூடியது, தங்கம் வெள்ளியை நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதை விடவும் உங்களுக்கு சிறந்தது. நீங்கள் மட்டும் உங்கள் எதிரிகளுடன் போரிட்டு அவர்கள் கழுத்தையும் அவர்கள் உங்கள் கழுத்தையும் வெட்டுவதை விட சிறந்தது. தோழர்கள் சொன்னார்கள், அவசியம் அறிவித்து தாருங்கள் என்றனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுதான் அல்லாஹ்வை நினைவு கூறுவது, திக்ரு செய்வதாகும் என்றார்கள். நூல் இப்னு மாஜா. அதிக பலன் தரும் சிறிய துக்க திக்ருகளை பற்றி பார்ப்போம். நாவிற்கு எளிதானது, மறுமையில் மீசான் தரசில் கனமானது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். பொருள்: கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன், அவனை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். நூல் புகாரி. சுபஹானல்லாஹ். அதனால் அதிகமாக இந்த திக்ரை செய்வோம். கடல் நுரையளவு பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ஒரு நாளில் நூறு முறை கூறினால் அவரது பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி ஐந்து. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று யார் ஒரு நாளில் நூறு முறை சொல்கின்றாரோ அவருக்கு நான்கு விதமான நன்மைகள் கிடைக்கும். ஒன்று, பத்து அடிமைகளை விடுதலை செய்வதற்கு சமமாக கொடுக்கப்படும். இரண்டாவது, நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தீமைகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் அது அவருக்கு இருக்கும். மேலும் அவர் புரிந்த இந்த நற்செயலை விட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதைவிட அதிகமான தடவைகள் இதை ஓதினால் அல்லது மிக முக்கியமான ஒரு செயல் புரிந்தால் தவிர. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. சுபஹானல்லாஹ். இந்த திக்ரை நாம் தினமும் நூறு முறை ஓதிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஓதிக்கொண்டு இதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். அதனால் அந்த நன்மை நமக்கும் கிடைக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் அடியான் என்னை நினைவு கூறும்போது அவன் உதடுகள் அசையும் போது நான் அவனுடன் இருக்கிறேன். நூல் புகாரி.
சுவனத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பொருள், அல்லாஹ்வை கொண்டல்லாது எந்த சக்தியும் வலிமையும் இல்லை என்று கூறுங்கள். ஏனெனில் அது சொர்க்கத்தின் புதையல்களில் உள்ள ஒரு புதையலாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபு மூசா அல் அசரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் புகாரி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆகையால் இந்த திக்ருகளை நம் அன்றாட வாழ்வில் அதிகமாக கடைபிடித்து அல்லாஹ்வின் திருப்புறத்தை அடைந்து சொர்க்கத்தின் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோமாக. யா ரப்பல் ஆலமீன். ஆமீன்.